அனுசியாண்ட பிள்ளை கடைசிக்கு வந்து இப்போ மூன்று நாளாக காய்ச்சல். அன்றைக்கு மருந்து எடுக்கிறதுக்கு நான் தான் கூட்டி கொண்டு போனது. போனால் சரி, நான் இப்போ ஆக்சிடென்ட்
இந்த
இந்த என்னைய பார்த்துட்டு போயினா வேண்டாம். எனக்கு என்ன செய்யறேன்னு ஒரு தடுமாற்றமாக போயிட்டு அப்படி பின்னுக்கு
வணக்கம், நான் அனுஷியா.
சும்மா
ஓ, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்?
உங்களை பேர் இல்லையே,
பார்த்தீங்கன்னா ஆ பேரும் சொல்கிறது அனு.
பேர் இல்லையோ, மறந்துட்டோமே.
ம்
அனு. அப்போ இன்றைக்கு மிஸ்டர் சுமன்.
இஞ்சால. ம்
அவன் நாங்கள் எங்கே போகிறோம் அனு?
இன்றைக்கு வந்து நாங்கள் ஏஞ்சம்மா ஆத்தம்மாவுக்கு ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக ஒரே காய்ச்சல். அப்போ நாங்கள் வந்து நாவாந்துறைக்கு போகிறோம். ஏனண்டா ஆத்தம்மாவுக்கு வந்து நூல் போடுறக்காக போகிறோம்.
காய்ச்சல் நினைப்பாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகலன்னு சொல்லி. அப்படின்னு இல்லை, ரெண்டு தரம் மருந்து எடுத்துனாங்க.
ஹாஸ்பிட்டல் கொண்டு போனது.
எடுத்து வந்து காய்ச்சல் விட இல்லைன்னு.
ம்
அப்போ இரவுல வந்து நித்திரை இல்லை, ஒரே திருக்கிட்டு திருக்கிட்டு குளறி கொண்டு இருக்குது ஆத்திக்குட்டி. அதான் வந்து ஒரு முதல் தடவையாக வந்து ஒரு வீட்டில் டியூஷனுக்கு விட்டுனாங்க.
ஓ
அப்போ என்னன்னு தெரியலை. அப்போ வந்து அந்த ஆண்டு தானே வந்த காய்ச்சலும்.
காய்ச்சலுமே
ஓ,
அதோட வந்து இரவு இரவா வந்து நித்திரை இல்லை ஆதி வந்து என்ன
ஓ திடுக்கிட்டு
ரெண்டு நாள் இரவு வந்து நாங்கள் வீட்டில் நித்திரை இல்லை, ஒரே அழுகு. இந்த இப்போ வந்து ஆள் நித்திரை தான் ஒழும்பி இருப்பேன்.
அவக்கு வந்து நீ நூல் போட்டால் தான் சரி.
தம்பி
எனவே வந்து எத்தனை வயசுல ஆத்தமாக்கு நூல் போட கிட்ட நீங்கள்?
அது மாதம் அப்புறம் வந்து மூணு மாதத்தில் கட்ட கட்டினாங்க. இன்றைக்கு நாலு வயசாச்சு.
ஆ அப்போ அஞ்சு வயசு மட்டும். எத்தனை வயசு மட்டும் கட்டுற நூல்?
அது வந்து எத்தனை வயசாண்டு இல்லை, அது ஒரு பிள்ளையில பொறுத்தது.
ஆ
ஓ, அப்போ நாங்கள் இன்றைக்கு ஆச்சி குட்டிக்கு நூலாட்ட போகிறோமே நானும்.
நூல் கட்டப்போ கொண்டு போகிறோம். வேண்டா
அப்போ உண்மையில சுமன் தான் அன்றைக்கும் வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டி கொண்டு போனது. இன்றைக்கும் சுமன் தான் வாரேன். அதோட சேர்ந்து இன்றைக்கு அனுவும் வந்துட்டேன் எங்களோட.
அவர் நான் தான் உங்களை இதுக்கு நூல் கட்டுறக்கு ஒரு முறை மாறினேன்.
ஓ, அனுதான் சொன்னது இல்லை அனுச்சி, அது வளமை தானே, அனுக்கும் தெரியும். நாங்கள் ஆத்திக்குட்டி காய்ச்சல் வந்து மருந்தெடுத்து நிற்கலன்னு சொன்னால் அப்புறம் என்ன இங்கே தான் மாறினாங்களே என்ன. அப்போ எங்களோட அம்மா வந்து பேசினாங்க, அவளுக்கு அதான் போலடா கொண்டு நூலை கட்டுங்க கெரியாண்டு. அப்போ நாங்கள் வந்துருக்கோம் இல்லை நூல் கட்டேன்னு.
ஒரே கடிச்சிடாத.
நூல் கட்டவோ என்ன இரவுல எல்லாம் திடுக்கிட்டு திடுக்கிட்டு அவள் அழுகுறா.
ம்
அப்போ அம்மா தான் சொன்னா அவளுக்கு காய்ச்சல் மட்டும் நீங்கள் இதே முருகா கட்டி விடுங்கன்னு சொல்லி நூல் கொண்டு கட்டி விடுங்கன்னு.
ம்
அப்போ அதுக்காக இன்றைக்கு நாங்கள் வந்து நாவாந்துறைக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
அப்புறம் ஏஞ்சம்மா என்ன டல்
எங்கம்மா கொஞ்சம் முறங்கிட்டா
தம்பி குட்டியை கடை ஏதோ அந்த காலத்துக்கு எங்களை தம்பி குட்டி
ம் நிறைய நாள் அப்புறம் தம்பி குட்டி.
அந்த கார் ரிப்பேர் ஆயிட்டு.
தம்பி குட்டிக்கு வக்கைக்கு நல்ல முடி வெட்டிக்க நானும்
ம் அது வந்து
ம்
தம்பி குட்டி.
ஏன் முடி வெட்டினான்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பக்கம் அனைவருக்கு அடிக்கடி சளி பிடிக்குது.
ஓ, ஆனால் நல்லது, இப்படி சோட்டா வெட்டினா சளி கட்டாதானோ.
ஓ சளி கட்டாதான். அப்போ ஏஞ்சம்மாக்கும் அப்படியே அம்மா அம்மா பேசி கொண்டு வந்தால் தலைமுடியை வெட்டியாச்சு.
ம்
என்ன
ஏஞ்சம்மா அம்மாவுக்கு வடிவாக இருக்கு இந்த ஹேர் ஸ்டைல்.
பள்ளிக்கூடங்கள் நர்சரி சாரி நர்சரி மற்ற டியூஷன்களுக்கு போகிறவா தானே.
ம்
அப்போ வெக்கையும் தானே தலைமுடியை வெட்டியாச்சு. நீ ஸ்கூல் வார வருஷம் போகிறா,
நல்லதானே. ஓ, அடுத்த வருஷம் மேஞ்சலே சரி என்ன சாரி பள்ளிக்கூடமா?
அடுத்த வருஷம் ஸ்கூல். ஓ அப்போ அதுக்காக வந்து முடி வெட்டி தான் விடணும். அப்போ ஏன் வளர்ப்பானண்டிட்டு வெட்டியாச்சு முடி கொண்டு.
ம் அங்கே சுமன் தம்பி எங்கே தான் இப்போ எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
அம்மானே இல்லை, கொஞ்சம் பெருசமாக தான் இருக்கு.
நீண்ட நாளை அப்புறம் எங்களோட சேனலுக்கு சுமனை சந்திக்கிறோம்.
என்ன செய்யுது, அவசர அவசரமாக சாப்பிட்டு ஓடி வாரேன்.
ஆ சரி, காலங்கள் நேரங்கள் பொண்ணானதே நான் மறு ஃபாஸ்ட்டாக போய் கொண்டு.
ம் இந்த வருஷம்
சரி வளர்க்கூடாது வேணாம் இப்போ.
அப்போ ஜாது எங்கே பின்ன ஜாது தான் கேமரா மேனே
கேமராம
அது கார் கடன்னு சொல்லுறேன்.
ஜாது திரும்பி திரும்பி வீடியோ எடுக்கு.
நான் காசை இந்த வருஷம் வேலைக்கு முடிஞ்சிருவோம்.
ம் சரி
ஆனால் போயிடுவேன் உண்மையிலே.
நானே சரி இந்தா.
இந்த வருஷம் வந்து தை பிறந்தது, இந்த சித்திரை எப்படி வந்தேன்னு தெரியாண்ணா.
உண்மைதான். வருஷம் பிறக்க வந்து நல்லா பிறக்கணும்னு சொல்கிறது. எங்களுக்கு வந்து வருஷ பிறப்பு
அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும், நாங்களெல்லாம் இந்த முறை வருஷ கொண்டாட்டங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் இல்லை, பொங்கல் எல்லாம் செய்ய மாட்டோம். அதுக்கு சில வேலை இப்போ வீடியோக்கள் நாங்கள் வந்து எங்களோட சேனலில் போகிற சரியான குறை வேணும்.
ம் தெரியும்.
அப்போ அட்வான்ஸாக பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓ எல்லாருக்குமே கண்டிப்பாக
ஓ, எல்லா அனைத்து உறவுகளுக்குமே பொங்கல் தின வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸாக பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி வளர்க்கூடாது வேணாம்.
என்னப்பா செய்து
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய பயணம் வந்து ரெடி ஆகிட்டான்.
இங்கே இங்கேயும் காட்டு பிள்ளைய பெல்ட் போட்டுக்கிறாக்கு.
இங்கே ஆள் பிள்ளைக்கு வெயிட்டெல்லாம் போட்டு இருக்கு.
உங்கள் பாவம்
ஏடா விடுறான் இல்லை.
ஆட்டு மண்டை பாருங்க இங்கே தம்பி குட்டி டேய் இங்கே
வடிவ தாங்கிறேன்
கடை சுற்றி
ஐயோ விட மாட்டான் போல காரோட.
இங்கே இங்கே விடு இங்கே
மான் கவனம்.
இல்லை இவன் சிக்கல் விடாங்கிறாக்கு.
அம்மா அதான்
ஆ
அதான் இங்கே
ஆ ஓட இந்த
ம் சுபாஷ் கொண்டு தெரிஞ்சு காட்டியேண்ணா.
பழகி
ம் அவன் யாரும் எங்கே போகிறோம் எல்லாரும்?
இது யாருப்பா இந்த கார்?
எல்லாரும் வந்து இங்கே பாத்திக்குட்டி தான் நான் என்ன விஷயம்னு சொல்லி எங்கே நிற்கிறேன்னு சொல்லியிருந்தேன்.
அவசர அவசரமாக கூப்பிட்டு நீ இல்லைண்ணே.
ஓ, அது எங்கே போகிறோம்?
நான் ஆத்திக்குட்டி வந்து இப்போ அந்த புனி நூல் காட்டுறேன் என்ன.
ம்
ஆத்திக்குட்டிக்கு வந்து ரெண்டு மூன்று நாள் என்னோட காய்ச்சல்.
ம் ஆத்திக்குட்டிக்கு புனி நூல்.
நானும் இவனை பிடியானு இங்கே பெல்ட் எல்லாம் போட்டு வெளியிறான் விடாலாம் என்ன.
ஆ
தம்பி குட்டி
இந்த புர்ரா புர்ரா வாங்க வா அலப்புறம் வாங்க போடா பின்ன போடா பின்ன போடா பின்ன போடா இந்த இப்படி இப்படி.
சரி வேற போடி உழுவுது உழுப்பியாங்க விடுறா உள்ளே
தூக்கி சுழட்டியெல்லாம் தாருங்க கொடுமை உண்டு.
சிரிக்குதப்பா.
ஐயோ ஐயோ வா இங்கே மெயினான ஆள் வந்து இங்கே இருக்கு ஆத்திக்குட்டி.
ஐயோ ஒண்ணு
நாண்டி ஆத்திக்கு சின்ன நூல், நாண்டிக்கு பெரிய நூல்.
ஓய் ஓ
ஆத்திக்குட்டி வந்து மூன்று நாள் காய்ச்சல் வந்தேன். அது ரெண்டு தரம் மருந்து எடுத்து வந்து காய்ச்சல் விடையில.
ம்
அப்போ வளமையானதான் அவாக்கு நூல் ஒன்று போட்டால் தான் சரியேண்ணா.
செட் ஆகும்.
அப்போ நாங்கள் இன்றைக்கி யாழ்ப்பாணம் ஒரு அளவெல்லாம் போயிட்டு ஆத்திக்குட்டிக்கு நூலும் கட்டி கொண்டு வர போகிறோம். நானும்
நீங்க அது வந்து பழக்கிட்டீங்களா? சரியா கட்டி தானே ஆகும்.
கண்டிப்பா
அவள் நர்சரி போ நாலு வயசு நர்சரி போயும்
நாலு வயசுலேயும் அந்த நூல் கட்ட வேண்டியது கட்ட வேணும். ஏஞ்சம்மா ஏஞ்சம்மா அப்போ சைலண்டாக இருக்கிறீங்க?
அதுவும் நீங்கள் ஏஞ்சம்மாக்கும் தம்பி குட்டிக்குமோ நாங்கள் நூல் வந்து கட்டையில.
ஓ, ஏஞ்சம்மாட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு? என்ன வடிவாக இருக்குல்ல?
ஏஞ்சம்மா ஏன் இப்படி தலைமுடி வெட்டினான்னு பார்த்தீங்கன்னா, அவள் இனி பள்ளிக்கூடம் நேசரி போ, அவளுக்கு நேசரி போகிறவா தானே, நேசரியோட சேர்த்து டியூஷனுக்கு போகிறவா, ரெண்டு டியூஷனுக்கு போகிறவா, இங்கிலீஷ் கிளாஸுக்கும் மற்றது.
ஓ, உண்மையிலே ஏஞ்சல் வந்து முதல்ல இருந்தாங்க, இப்போ பயங்கர வித்தியாசம் என்ன?
ஓ அப்போ வெக்க இருந்தானே வெயில், அப்போ முடியெல்லாம் அழகு வெட்டியாச்சு.
ம்,
அதே மாதிரி தான் தம்பி குட்டிக்கும் சரியா டக்கு டக்குன்ற அவருக்கு சளி பிடிக்குது, முடியை வந்து இப்படி பிடிச்சி அரிசி வெட்டியாச்சு. இப்போ தான் மோதம் மாதிரி கிடக்கு. இப்போ தான் அதுதான் இப்போ தான் மோதவ குட்டி மேக்கடை முதல் பார்த்த மோதவ குட்டி.
பயிர் வச்சு அடைஞ்ச முழு மோதம் என்ன? ம், அப்போ இன்னைக்கு ஆர்த்தியை நூல் வெட்டுறதுக்கு நாங்கள் போகிறோமே நாத்தி.
ம்
ஓ,
இப்போ மான்மா தான் வந்து இப்போ கார் ரோடு தான்.
இப்போ டிரைவராக வந்து
என்ன இப்போ என்ன விளக்கணும்னு சொன்னால் இப்போ அஞ்சாந்தேதி எனக்கு லைசன்ஸ் டிரைவர் காட்டணும்.
டிரைவர் வந்து மிஸ்டர் சொன்னார்.
அதுக்கு மான் வாக்கணும் பழகணும்.
சரி, என்னென்னா நானும் வந்து இந்தியா வீடியோவில் வந்து பார்த்துருப்பேன். அவசர அவசரமாக வந்தேன்னு சொன்னால் இப்போ அனுசியாண்ட பிள்ளை கடைசிக்கு வந்து இப்போ மூன்று நாளாக காய்ச்சல். அன்றைக்கு மருந்து எடுக்கிறதுக்கு நான் தான் கூட்டி கொண்டு போனது.
ம்
போயிட்டும் அது வந்து இந்த காய்ச்சல் வந்து விடையில. அப்போ அவங்க வந்து பழக்கப்படுத்திட்டாங்கன்றதை விட இந்த புனிநூல் ஒன்று கட்டுறது அது ஒரு மன நம்பிக்கை மாதிரி, அதுக்குரிய ஒரு என்னன்னு சொல்கிறது பாரம்பரியம் மாதிரி அவங்களோட வீட்டுக்குள்ளே இப்போ மூத்த ஜதுவில் இருந்து எல்லாருக்குமே வந்து ஓ அது வந்து
மலை அது வந்து மூத்தாக்காக்களும் அப்படியே பழக்கினதானே.
ஓ பழக்கிட்டோம்
யாராவது
இல்லை, அது பாரம்பரியம் வந்து அப்படின்னு இல்லை. சில குழந்தைகளுக்கு வந்து அந்த தோசைங்கள் துடக்குகள் அப்படி வந்தால் லேசில் ஒத்து வராது நான்.
ஓ
அப்போ அதனால் வந்து
அப்படி உண்டு.
கூடுதலாக வெள்ளை பிள்ளைகளுக்கு தோசை பிடிக்கும்.
வெள்ளை பிள்ளைகளுக்கு
ஏதோ இதுவெல்லாம் இதுவெல்லாம் குறித்து நாங்கள் சொன்னாலும் அதை கேட்டுக்கொள்ள போகிறதும் இல்லை. அப்போ அதனடியால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை கொண்டு போகணுன்னே ஏதோ சரி வருதுன்ற மாதிரி நம்பிக்கைகள். அப்போ அதுக்குண்டியாக விட்டுருக்கு. எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கூட்டி கொண்டு போகிறபடியாக நான் கூட்டி கொண்டு போகிறேன்.
thank you. ஒரு ஒரு ஹெல்ப் தானே நம்ம
மற்றபடி ஏண்டால் ஏன்னா அந்த பிள்ளை அவள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவள். காய்ச்சல் இப்போ இந்த வெக்கைக்கு வந்து உண்மைக்குமே சாதாரணமாக நாங்கள் நார்மலாக வேர்க்கத்தக்கனே இருக்கலாம். உடல் உடல் நிலையெல்லாம் ஃபுல்லாக சூடாக இருக்க அந்த பாடுகள் சரியான அதிகமாக இருக்கும். ஏன்டா இப்போ சாப்பாடு தண்ணி வண்ணி ஒன்றும் குடிக்கிற ஆளும் இல்லை. அப்போ அதை பார்த்துட்டு தான் உண்மையாக நான் உடனே பார்த்துட்டு சொன்னேன், அப்போ கூட்டி கொண்டு போகிறேன் நான் பாரம் பிரச்சனை இல்லையன்ட்டு. அப்போ தெரியும் தான் இப்போ இப்போ சட்ட சட்டங்கள் எல்லாம் கூட இப்போ அது டைம் ஒன்றும் இல்லை. இப்போ லைசன்ஸோடு இல்லாதபடியால் சும்மா போக இயலாது.
ம்
போகலான்றபடியாக அப்போ நான் உடனே இப்போ போகிறேன், கூட்டி கொண்டு போயிட்டு வர வேணுமே. ஏன்னா இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரியம் தானே. என்று சொன்னால் நித்தமும் வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து குளிசையை கொடுத்து மாறுதில்லை மாறுதில்லைன்னொன்னே இந்த வகைக்கு வந்து குளிசையில கொடுத்து கொண்டு இருக்கலாது. அப்போ அதனடியால் இப்போ நான் ஒளி நூலை கட்டுற கண்டு ஒரு போகிறாள். அதான் இதில்
என்ன இருக்கு
இல்லை இல்லை அது வந்து இப்போ இப்போ முதல்ல வந்து தெரிந்தாலும் மானுவோம் நாங்கள் இப்போ கட்டுறது தானே பார்த்துக்கிட்டு இது வந்து புதுசு இல்லை தானே.
பயப்படுற கொண்டும் இல்லை. நான் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை எனக்கு. அதான் இப்போ மேடம் கட்டல ஜதுவுக்கு
அதுக்கு கட்டினே கட்டினாங்களே
எனக்கு மாட்டா
ஆ புனிநூல் நே புனிநூல் செய்தாருன்னா கூட இல்லை கட்டி வச்சுக்கிறேன் ஜதுவுக்கு பெருசா.
நாங்கள்.
இது வந்து இது போட்டு இந்த பெரிய இது போகிறோம்.
அதுக்குள்ள பெரிய ஒரு இது இருக்கு மார்.
அம்மா ஐயா சரி சரியா
அடிக்கப்பட அடிக்கப்பட பின்னுக்கு வந்து பின்னே நாங்கள் தான் அந்தரப்பட்டேன்.
அந்த அப்பத்திக்காரன்.
ஓ
ஆ ஐயோ
இந்தியாவில் வேற எனக்கு பயமா இருந்தது. இந்த பேர இந்த கரு இந்த வீடியோ. இப்போ நான் வந்து இதில் வந்து கொண்டிருந்தேன். நான் ஒரு ஐயா வந்து முன்னுக்கு போய் கொண்டிருந்தவர், பின்னுக்கு வந்தவன் அடிபட்டு சாவ பார்த்தான். இதான் உண்மை. எனக்கு என்ன செய்யறேன்ற ஒரு தடுமாற்றமாக போயிட்டு அப்படி பின்னுக்கு பாருங்க, ஒரு சிக்னல்லே வர ஒரு பொம்பளை பிள்ளையை மேத்தி கொண்டு அந்த புள்ளி நான் பிரேக் அடிச்சோன்னு அந்த புள்ள ஒரு மேலே வந்து கீழே போனது.
கடவுளே,
இந்த ஆள் தானே அந்த சிக்னல் போட்ட ஓடி
பாருங்க, நான் பாருங்க சிக்னல் போட்டு அவர் சரி அவசரப்படுறேன். இப்போ நான் அவருக்காக சைட் ஒன்றை கொடுக்குறேன் பாருங்க, ஒரு போகட்டும் பாருங்க, பாருங்க ஒரு போப்புறாரு பாருங்க அப்படின்றது.
ஆ சரியான ஸ்பீட்.
இந்த
இந்த
இந்த என்னைய பார்த்துட்டு போயினா வேண்டாம், என்ன இல்லாத பிள்ளைன்றது மாதிரி.
ம்
அது அந்த ஆக்கள் இப்போ சிக்னல் நிப்பாட்டல இல்லை, இதுதான் டிரைவர்.
ம்
பார்த்து கொண்டு வர வடிவாங்க.
ஓவர்டேக் அவர் இங்கே அவசரமாக போய் கொண்டிருக்கார். பின்னுக்கு பொம்பளை பிள்ளைகளை ஏற்றினோடனே தெரியல அவைகளுக்கு என்னென்ன போகணுமென்றது மாதிரி. இப்போ நான் அவரை முந்தி கொண்டு போகிறேன் பாருங்க.
ம் இன்றைய விடுறியல், இன்றைக்கு ஒரு புடி
கடவுளேம்மா நினைச்சின்னாக்கள்
அதான் சொல்கிறேன். பாருங்க மோட்டர் சைக்கிள் பெரிய அவசரத்தில் அவர் போய் கொண்டிருக்கிறார் மட்டும் தெரியுது எனக்கு.
கண்ணாடியில் பார்க்குறாரு மானியம்மா
என்ன பார்த்து என்ன இது
நல்ல டிரைவர்.
சிரிச்சு கொண்டாம போயிடும்.
ம் ம்
சின்ன ஆக்கலா கிடக்கு.
ம்
ஐம்பது இவ்வளோ கிடக்கு.
அங்கால் பக்கம் போகுது.
ஆ ஆ சரி, அப்போ நாங்கள் போட்டு அங்கே தொடரோம்.
இப்படி எவ்வளோ விஷயங்களை ரோட்டில் காண வேண்டியா கிடக்கு. இவ்வளோதான் பர பதப்படப்பட வந்தாலும் இதான் சொல்கிறது உண்மையிலேயே ரோட்டில் வாகனம் ஓடிக்க எத்தனை பேர் எத்தனை பிரச்சனைகளோட வருவாங்க தெரியுமா? நாங்கள் மட்டும் சரியாக போனால் சரி. நான் இப்போ ஆக்சிடென்ட்டாக நினைச்சேன், இதில் பின்ன கொண்டு வந்து இடிச்சுட்டான் ஆக்க மாட்டேன். ஒருத்தன் மனுஷியோட சண்டை பிடிச்சிட்டு அந்த யோசனையில் வருவான், இல்லை லோன் காசு கட்டணுமெண்டு அந்த
அதுதான்
சில பேர் லீசிங்கில் வானம் தூக்க அப்புறம்
எண்ணத்தில் அந்த எண்ணங்களில் வருவாங்க. இப்படி பல யோசனை மனசு. எனக்கு ஒரு யோசனை, ஆனால் எனக்கு நான் யோசனையாக இருந்தாலும் நான் ஒரு தியானத்தோட போகணுமெண்டாக்கா நாற்பது தாண்டா போய் கொண்டிருக்கிறேன்.
ம் மீட்டரை காட்டுறது
ஓகே காட்டுங்க மீட்டர் காட்டுங்க காட்டுங்க.
இந்த ம் நாங்கள் சரி சிலவாக தான் போவோம்.
நாங்கள் நாற்பதுக்கும் அறுபது கூட எப்படி போய் கொண்டிருக்கேன்.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்து சிக்னல்
அது டேய் அது
சரியில்லாதப்பா.
பாதத்தை பார்த்து
இந்த
சீனா கலந்து ஒன்று போதியாடு.
இன்றைக்கு கொஞ்சம் ஆட்கள் குறைவு,
ஏன் எனக்கு சித்திரை வருஷம் வருது இல்லையா? அது
இன்றைக்கு தான் குறைவுன்னு சொன்னேன் நான்.
இல்லை, இன்றைக்கு தான் சித்திரை வருஷம் வருதுன்னா க்ரௌட்டாக இருக்கும்.
அது இல்லை போல கடை இன்றைக்கு.
வண்டியில ரொட்டி கொண்டு
மாணவர் வாழ்வட
இல்லை இல்லை.
இந்த பக்கம் கிடக்கு.
ம் என்ன ஒரு சரமாக கிடக்கு ஒரு
பேமெண்ட் பேமெண்ட்
மூடி.
பேமெண்ட் பேமெண்ட் இந்த பேமெண்டா இப்போ சித்திரை வருஷத்துக்காக வந்துட்டு சரியான சனம் வந்து இந்த ஆக்கள் கும்பம்.
சித்திரை வருஷத்துக்கு நியாயமா கொட்டிக்க. வெயில் கொளுத்து இந்த ஜாதி நல்ல கவுன் எல்லாம் விற்கிதானே.
ம் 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 நல்லா ஹவு. இந்த இந்தியாவிலே வந்து உடுப்பு கடை ஒன்று கிடக்கு. ரோட்டு ஒன்றும் சரியில்லை.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து வந்தாச்சு.
சும்மா
இந்த ஆ ஆக வந்து போகிறோம். அம்மா மாற்றி எல்லாரும்
என்ன மூணு இருக்கு முன்னாடி போட போகல.
நாலு பேருக்கு இந்த போனோம். அந்த நீல கலர் கேட் அடித்த விட அந்த நேண்டியாக்கள் புனி நூல் காட்டுற இடம். நேண்டியாக்கள் அம்மாக்கள் பொக்குண்டு.
சரி போட்டுட்டு வேறு வேணாம்.
ம் நாங்கள் போய் வட்டி கொண்டு வேறு.
உங்க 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 வேன் வருது வேன்.
நாங்கள் வந்து நூல் கட்டியாச்சுன்னா
ம்
சரியா?
ஆத்திக்குட்டிக்கு நூல் கட்டி தண்ணியெல்லாம் அடித்து முகத்துக்கு இந்த எங்கள் நூல் இதுதான் கட்டி தண்ணியெல்லாம் அடித்து முகத்துக்கு நம்ம
அப்போ
இந்த நிறைய ஆக்கள் என்ன,
ம்
ஓகே.
இந்த நிறைய ஆக்கள் எல்லாம்.
அப்போ
சரியான க்ரௌட் இன்றைக்கு
ம்
ஆத்திக்குட்டிக்காண்டி வந்த வேலை முடிஞ்சுதானே?
முடிஞ்சதோ சுமனுக்கு தான் நான் சொல்லணும் என்ன
ஆளை பசி வந்துட்டு போலக்கா. அம்மா இது என்ன பேக் இவ்வளோ பெருசாக கிடக்கு.
ஐயோ ஆமாம், ஏன்னா கிடக்கு நீங்கள் மெயின் ரோட்டில் போகிறோன்ட்டு தெரியல.
அனுபவ போட்டு போக்குண்டப்பா பக்கைக்கு தளம்புதல் மக்கள்
ம் ஆத்திக்குட்டி இல்லை நூல் கட்டியாச்சு.
கட்டியாச்சு கட்டியாச்சு.
நீண்ட நாளை அப்புறம் எல்லாரும் ஒரு ஆ
ஆத்தி குட்டிக்காஞ்சது கண் திருஷ்டி கூடவா? அப்போ ஒரு வெள்ளி வெள்ளி திருஷ்டி போடுங்க அந்த அக்கா சொன்னா.
என் கோயிலில்
சிக்ஸ்டி போகிறோம்
அவங்க வர வேலை இல்லை போல.
சிக்ஸ்டி போகிறோம் சிக்ஸ்டி போகிறோம்
அனு கேட்குது கண் திருஷ்டி போடுறோன்னா என்ன
இல்லை.
கழிச்சு போடுறது
சுற்றி போடுறோம் ஒரு வெள்ளிக்கு வெள்ளி.
ஆ உனக்கு
அது எங்க வீட்டை செய்யணுமோ இல்லாட்டி கோயில்லையோ?
நான் ரோட்டில்
வீட்டில் செய்தாங்க வெள்ளிக்கு வெள்ளியன்
வீட்டில் போய் செய்கிற சின்ன ஆக்கலானே.
பட் என்ன இருக்கிறான் கரையான் மடியில்
இந்த அனுவை பாருங்க, அனுவை போட்டுட்டே மோதம் பிச்சு பிச்சு எடுக்குது.
நிறைய நாளை ப்ரோ இப்போ
மோதம் பிக்கியேனா
மோதம் கடுமா பக்கிது
மோதம் எல்லாம்.
ம்
ம்
ஆனால் மோதம்.
அனுவுக்கு பக்கியா இருக்கும்,
ஓ இன்றைக்கு கொஞ்சம் பக்கியாக தான் கிடக்கு.
சரியான பக்கியேனா.
ஆனால் இன்றைக்கு எல்லாரோட மோதம் காய்ச்சி கொண்டு இன்றைக்கு நூறு வட்ட வராக்களோட ஏன்னா
ஓ அது எல்லாரோடையும் சிரிக்குங்க. அதுக்கும் நாளை அன்றைக்கி சித்திரை
ம்
ஆமாம்.
வருஷமா நானும்
ஆ சித்திரை பொங்கலும் வருது என்ன
ம் மறந்தே போட்டேன் பொங்கல். அந்த உண்மையிலே இந்த என்னென்னா பொங்கலை மறந்துட்டேன். இப்போ ரோட்டில் வரையக்குள்ளே தான் அந்த உடுப்பு கடையில் பார்த்தோன்னா ஞாபகம் வந்தால பொங்கல் உண்டு.
பொங்கல் வந்து உண்மைதான்.
என்ன அவ்வளோத்துல கொட்டி விற்கிறாங்க வளமையாக இல்லை அப்படி என்ன சரியான கடையில்.
அதுதான் அது இங்கே யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக இருக்கு
ஐயோ
ம்
நிறையவா பாத்துமா கிண்டையிலேருந்து காய்ச்சல் வராது
நூல் கட்டியாச்சு.
ம் இப்போ கொஞ்சம் கண்ணை பாருங்க எப்படி சொல்லி.
ஆனால் கண்ணு மாதிரி தூக்க போகணும்.
அதுக்குட்டி என்ன பேர்?
ம்
ஆனால் எவ்வளோ ஆக்கள் வேறு முந்தி கூடி இருந்து செய்யணும்.
ஓ எனக்கு நூல் கட்டினதா நானும்.
ஆ
அந்த அக்காட்ட அப்பா வந்து எனக்கு நூல் கட்டினார். நான் அப்பா இல்லை, அப்பா சாயக்க நூற்றி ஒரு வயசு இந்த நூல் கட்டுற ஐயா.
எங்க கடை அந்த ஆ ஐயா
என்டி அப்பா நூற்றி ஒன்றா?
நான் வந்து ஒரு ஆசீர்வாதம் என்று சொன்ன ஆசீர்வாதம் ஐயான்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஃபேமஸான ஆள்.
ஆ உண்மைதான்.
இப்போ அவர்கிட்ட மகள்லாம் கட்டுறார்.
ஆ
அனுக்கும் ஒரு நூல் போட்டுக்கலாம் தேர் நூல் என்ன
எனக்கு ஒரு நாளும் போடல.
ஆண்டி
இல்லை எனக்கு ஒரு தேர் நூல்.
இங்கே எத்தனை நேரமாக வந்துட்டேன் அவியலோட நூல் கட்டுறேன்.
எங்களோட எங்கிட்ட தேவைக்கு தான் ஆத்தியாக்களை கட்டுறதுக்கு.
அதுதான் அவியலெல்லாம் மேனேஜ் என்ன தம்பி தான் நூல் கட்டுற கண்டிப்பாக அது வேற.
ம் ஆ தம்பி குட்டியை.
ம்
ம் ம்
ஓ என்ன பிரச்சனை என்று கேட்டினா சாப்பிட்றாரு இல்லையோண்டு நான்
ம்
இல்லை
சொன்னேன்.
பிரச்சனை என்னடா அனுக்கு என்னன்னு சொல்ல தெரியாமல் இருக்கு.
இவனை பா இவனை பார்க்க எப்படிடாப்பா தோணுது?
அதுதான் அதான் கேட்டவா. நான் சொன்னிச்சு இவருக்கு இல்லாத அக்கா அந்த மகளுக்கு தான் கூட்டி கொண்டு வந்தது.
ம்
ம்
தாங்க பழக்கினா கட்ட வண்டியாக வருமா.
ம்
அதுதானே அரட்டு வேணும்.
ஓ அது அப்படிதான் அந்த மூன்று மாதத்துக்கு ஒரு நூல் போடுறதா.
நூல் கட்டினோடனே ஆற்றி விட்டு சோர்ந்து போகிறாங்க உலகம்.
ம் லைட்டாக மண்டை கொதிக்குது.
ம்
நாளைக்கு டியூஷனுக்கு வேறு. சரி அப்போ
நாளைக்கு இங்கிலீஷ் டியூஷனுக்கு விடணுமா? ம் ஆமாம்.
ஆ
இந்த ஏஞ்சி தனியாக போனது அழுது கொண்டான் போனோம்.
ஆனால் இன்றைக்கு சோடி குயில் ஒன்று பிரிஞ்சிட்டா இங்கிலீஷ் டியூஷனுக்கு என்ன ஏஞ்சல்?
சோடியா போயிட்டு ம் இந்த ஏஞ்சி
ஆமாம், நாளைக்கு வேறு மாற்றியேண்ணா.
இப்போ நிறைய நாளே அப்புறம் இப்போ ஏஞ்சல் வீடியோவில் வாரினோம்.
ம்
ஆத்தி பொக்குண்டு நேண்டி.
ம் இந்தா
ஆனால் இவ்வளோ நாள் ஏஞ்சுவாங்க. வடிவு எங்கே இருந்தது? தலைமுடியில் இருந்தது.
என்னம்மா
அம்மம்மா அந்த ஆசைக்காக தலை முடி வெட்டியா சொல்லுவா.
நான் வளர்த்த முடிப்பு அம்மா சொன்ன அவ்வளோ வெட்டிட்டீங்கண்ணா வெக்க தானே நல்லது.
ம் வெக்கையும் தானே மற்றது உண்மையாதான்.
எங்கள் தம்பி கூட நான் மண்டே பாருங்க அசல் மோதம் தான்.
தம்பிக்கும் அம்மா வெக்கைக்காக பிடிச்சாச்சு. இந்த
சரி, இப்போ நாங்கள் அதில் ஒரு வண்டில் கடையில் வந்து அனுவுக்கு இந்த இறால் வடை வேண்டி கொடுக்கணும்.
ஸோ
இறால் வடை
ஏன் இதில் நிற்கிது வாயனா ரோடா இருக்கு.
சிக்னல்
சிக்னலில் க்ரோட் இப்போ கிடக்க மாட்டாங்க உலகம். ரைட், இப்போ யாழ்ப்பாணத்து சிக்னல்
தம்பி குட்டி நீ சாதனை வடைக்கு வந்து நிற்கிறது
வடை இருக்காது அங்கே.
ம்
அது எதிர ஒரு கடை இருந்த பார்த்த நீ நின்று
இங்கே இருக்கு. அதோட
நான் பார்த்தேன். பாதி சொன்னால் யாழ்ப்பாணம் எந்த ரோடு?
ஸ்டான்லி ரோட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ சித்திரை பொங்கலுக்காண்டி ஆக்கலை வேங்க ரோட்டில்.
ஸ்டான்லி ரோடு நடு கிரவுண்ட்
என்ன உனக்கு தெரியும் பொங்கலுக்காண்டி தான்
ஓ இல்லைன்னு சொன்ன மாதிரி குறைவு தானே.
ஐயா.
இந்த ஆக்கள் கும்பம். இப்போ அந்த வெளிநாட்டு சீசன் சீசனும் வெள்ளைக்கார கொஞ்சம் கூட கூடாது.
இப்போ உள்நாட்டு சீசன் அதான் உள்ள க்ரௌட்டாக கிடக்கு.
ம் ம் இந்த கடையில்
டிப்பரோடும் கூட போகுது.
ஓடினா இது
ம் இப்போ அந்த லீசிங்கில் எல்லாம் கொஞ்சம் சாமான் எடுக்கலாம். ஆஃபர்.
ம் வருஷ கழிவு
இந்த ஓ இந்த வந்து பாருங்கோ, எனக்கு ஆஃபர்னு சொன்ன வந்து இதான் இந்த ஆஃபர் ஆஃபர். பை இந்த இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ அந்த யாழ்ப்பாணத்தை அந்த புதுசாக ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணேன்னு சொல்லி இந்த எல்லா பொருட்களும் இருக்கிறது. கோப் சிட்டி மாதிரி. அம்மா இதில் நமக்கு நிப்பாட்டு.
தேனி படம்
பழ பழமுதி சோலை கடை இப்போ
பழம் பறக்க
இந்த இதான அந்த கடை,
இந்த கடை அந்த கடை
அந்த கடை
சைக்கிள் கடை
கீஸ் கடை.
அந்த கதை முடிஞ்ச கதை.
இது நாலு சந்தி.
அவன் அம்மா பசங்க.
இங்கே இங்கே வா.
அம்மா அந்த கண்ணாடி தந்தாலே.
சரி, இப்போ நாங்கள் வந்து நூல் கட்டிட்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா
ஓ
ம்
அருவா போட்டு தம்பி குட்டி துவச்சி எடுக்குது. தம்பி குட்டி தம்பி குட்டி காடு வந்துருப்பி.
தம்பி குட்டி காருக்கு வந்து நித்திரையும் கொள்ளையா தம்பி.
தம்பி குட்டி தம்பி குட்டி விளங்குது. தம்பி குட்டி அங்கங்க
நிறைய நாள் இப்போ தம்பி குட்டியுமே
தம்பி குட்டியோ அவர் தண்டை பாலெல்லாம் காசு சொல்லி கொண்டு வரார்.
இடிக்கிற பிளான் பண்ணாங்க.
ம்
எரிஞ்சுமா சரியா?
என்ன ஆத்தி விட்டு நித்திரையா போட்டு நூறு கட்டணும் ஒன்று.
ஓ, அது குட்டிக்கு மேல் கொஞ்சம் சுடுற மாதிரி இருக்குது.
ஆ
ஓ, நான் பேண்டல் சோப் கொண்டு தான் வந்தேன். இப்போ கொடுத்தேன், நான் பார்ப்பேன் வேண்டாம்.
தானே கட்டினது வீட்டை போய் கொஞ்சம் நித்திரை கொள்ள சரியாயிரும்.
மருந்து பாப்பா.
அதுதான்.
மருந்து மடுத்து அனவா கொஞ்சம் உடம்புல சளி நிற்கிது போல இருக்கேனா.
ஓ, சளிக்கும். அது என்னடானோ வெக்க தானே. அடிக்கடி டியூஷன் நேசரின்னு சொல்லி போகலாம். காலையில் குளிச்ச பார்க்குறேன், அப்புறம் நேசர் வந்து குளிச்ச பார்க்குறேன்.
அதுதான்
அப்படி அப்படி அடிக்கடி கழுவி கழுவி கொஞ்சம் சளி கட்டிட்டாளுக்கு.
அதுதான் சுடு தண்ணி பாரு.
சரி, ஓ, சுடு தண்ணியில் தான். ஓகே, அப்போ நாங்கள் இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். என்ன, இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஓ.
மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.